எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டீ கடையில் கிடைக்கிற வெங்காய போண்டா பர்ஃபெக்டாக எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாத்தூள் சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நம்ம எந்த அளவுக்கு பிசைஞ்சு விடுறோமோ அந்த அளவுக்கு வெங்காயத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாவோட காரமெல்லாம் இறங்கியிருக்கும். இது அப்படியே 2 நிமிஷம் வச்சுருவோம். கலந்து வச்ச வெங்காயம் கூட 1/4 கப்பு கடலை மாவு, மறுபடியும் 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதையுமே வெங்காய மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கும், அதனால் கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நாம் மாவு பிசைஞ்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிணைஞ்சிக்கங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் இழுக்கும். மாவு இந்த பதத்தில் இருந்தால் போதும். நாம் எண்ணெயில் கிள்ளி கூட சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா உருண்டை ஷேப்லேயும் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க வெங்காய போண்டாவை இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா தான் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுமே நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம்.
டீ கடையில் கிடைக்கிற போண்டா இன்னுமே ஷேப் வந்து பெருசாக இருக்கும். நான் வந்து சின்ன சைஸில் வந்து உருண்டை பிடிச்சி பொரித்து எடுத்திருக்கேன். ஈவினிங் டீ கூட இந்த வெங்காய போண்டா செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். 15 நிமிஷத்தில் இந்த வெங்காய போண்டா நம்ம பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் vlog பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.